வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஜனவரி மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் மிக நெருக்கமாக காற்றுச் சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு வரக்கூடிய நாட்களில் நாளை ஜனவரி 19ஆம் தேதி இலங்கைக்கு தெற்கு பகுதியில் நிலை கொண்டு மெல்ல நகரும் நிகழ்வாக அமையிருக்கிறது. ஜனவரி 20, 21 தேதிகளில் இலங்கைக்கு தெற்கு பகுதியில் நிலை கொண்டு ஜனவரி 22, 23 தேதிகளில் தென் மேற்காக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு நிலநடுக்கோட்டு அடைந்த பிறகு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி வழியாக அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக இலங்கையில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பகல் நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி 18, நாளை ஜனவரி 19, 20, 21, 22ஆம் தேதி வரை ஒரு இலங்கையில் பரவலான மழைப்பொழிவும், ஜனவரி 22ஆம் தேதிக்கு பிறகு ஜனவரி 23, 24, 25 தேதிகளில் 26ஆம் தேதி வரை இலங்கையில் வட மாகாணங்களை ஒதுக்கி தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஜனவரி 18ஆம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை இந்த இடங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, தம்புள்ளை இந்த இடங்களுக்கும் அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது மேற்கு மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். இன்று பெரும்பாலும் திரிகோணமலை, தம்புள்ளை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த இடங்களுக்கு கனமழை கிடைத்தாலும் கூடுதலான பரப்பு என்பது பெரும்பாலும் அம்பந்தோட்ட மேற்கு பகுதி, பதுளை, கண்டி, ரத்னபுரி, ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழை ஓரிரு இடங்கள் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம் இந்த இடங்களுக்கும் கூடுதலான பரப்பில் கனமழை ஓரிரு இடங்கள் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை, கனமழை என்று இன்று மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும். மழை விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கும் மாலை நேரங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கூடுதலான பரப்பு என்பது மேற்குள்ள மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் இன்று ஜனவரி 18ஆம் தேதி. நாளை ஜனவரி 19ஆம் தேதியும் அதிகாலை நேரங்களில் பெரும்பாலான மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு நாளை கூடுதலான பரப்பில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்கும் இடம் திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் அதிக கனமழை கிடைக்கும் இடம் அம்பாறை, கண்டி, ரத்னபுரி சுற்று வட்டாரங்களுக்கு அதிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கூடுதலான பரப்பில் கனமழை, மிக கனமழை கிடைக்கும் இடம் திரிகோணமலை, மட்டக்களப்பு, மேலும் அம்பாறை கனமழை, மிக கனமழை, அதிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் பனாமாவுக்கும் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கண்டி, ரத்னபுரி, கொழும்பு, நீர்கொழும்பு, பனாமா, பதுளைக்கு இன்று ஜனவரி 18ஆம் தேதியே கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் அம்பந்தோட்ட சுற்று வட்டாரங்களுக்கும் மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஹாலி, கோட்டை இந்த இடங்களுக்கும் கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம், தம்புள்ளை இந்த மாகாணங்களுக்கும் நாளை ஜனவரி 19ஆம் தேதி கூடுதலான பரப்பில் கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை, சிலாபம் இந்த இடங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழை ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். மேலும் தலைமன்னார், புத்தளம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களை பொறுத்தவரை ஏதாவது ஓரிரு நேரங்களில் கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் ஓரிரு நேரங்களில் மிதமான மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை என்பது மதிய மாலை நேரங்களில் எதிர்பார்க்கலாம். ஆனால் கூடுதலான பரப்பு என்பது வவுனியா, அனுராதபுரம் அதற்கு தெற்கே செல்ல செல்ல பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கனமழை, மிக கனமழை ஓரிரு இடங்களில் அதீத கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாம் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த மாகாணங்களுக்கு மட்டுமே பாதிக்கு மழை கொடுக்கும் என்றும் எதிர்பார்த்த நிலையில் வடக்கே குறைவாகவும் தெற்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவு கூடுதலாக கொடுக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 20ஆம் தேதியும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே அங்கங்கே கனமழை தொடர வாய்ப்புள்ளது. ஜனவரி 20ஆம் தேதி. ஜனவரி 21, 22 தேதிகளில் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைத்தாலும் சற்று மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். லேசான மிதமான மழையாகவும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 20, 21, 22 தேதிகளில். 23, 24, 25, 26 தேதிகளில் வட மாகாணங்களை ஒதுக்கி தெற்கு மாகாணங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கிளிநொச்சிக்கு வடக்குள்ள மாகாணங்களில் ஒதுக்கி அதற்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 23ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாகாணங்களுக்கு கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தம்புள்ளை, தம்புள்ளை தெற்குள்ள மாகாணங்கள் அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா, மேலும் பதுளை, அம்பந்தோட்டை, ஹாலி, கோட்டை, ரத்னபுரி, கண்டி இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 23ஆம் தேதி. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, சிலாபம் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், திரிகோணமலை இந்த இடங்களுக்கும் ஒரு சில இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிளிநொச்சி லேசான மிதமான மழை, அதற்கு வடக்குள்ள மாகாணங்களை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 23ஆம் தேதி. ஜனவரி 24, 25 தேதி தம்புள்ளை, தம்புள்ளை தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 24, 25, 26ஆம் தேதி. மேலும் ஒரு நிகழ்வு இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து ஜனவரி 27ஆம் தேதி முதல் மழை கொடுக்க இருக்கிறது. ஜனவரி 20ஆம் தேதியே சுமத்ரா தீவு பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வர இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல மேற்கு நோக்கி முன்னேறி வந்து இலங்கைக்கு தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டது. இதன் காரணமாக ஜனவரி 27ஆம் தேதி முதல் மீண்டும் மழை அதிகரிக்க வாய்ப்பது. ஜனவரி 27 இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பது. ஜனவரி 28, 29, 30 ஒரு பரவலான மழைப்பொழிவு இலங்கையில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் இலங்கையில் மீண்டும் பனிப்பொழிவு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பனிப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற நாட்களில் படிப்படியாக இலங்கையில் மழை அதிகரித்தாலும் ஜனவரி 18, 19 தேதிகளில் கனமழை, மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். 19ஆம் தேதி அதீத கனமழை வரை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பெரும்பாலான மாகாணங்களுக்கு மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஜனவரி 19ஆம் தேதி. ஜனவரி 20ஆம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஜனவரி 21, 22 தேதிகள் மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். ஜனவரி 23, 24, 25, 26 தேதிகளில் வடக்கு மாகாணங்களை ஒதுக்கி தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 27ஆம் தேதி முதல் மேலும் ஒரு காற்று சுழற்சி வந்து ஜனவரி 27, 28, 29, 30 தேதிகளில் மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இலங்கையில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 30ஆம் தேதிக்கு பிறகு பனிப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கூடுதலான பனிப்பொழிவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் யாழ்ப்பாணம் பருத்தித்துறை இன்று தரைக்காற்று அதிகபட்சம் 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இன்று நாள் முழுவதும் தரைக்காற்று யாழ்ப்பாணம் பருத்தித்துறைக்கு காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதியத்துக்கு பிறகு இன்று உள்மாகாணங்களுக்கும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். பெரும்பாலும் முல்லைத்தீவு, வவுனியா, அனுராதபுரம், கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், சிலாபம், மேலும் திரிகோணமலை இந்த மாகாணங்களுக்கும் மதியம் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் தரைக்காற்று சற்று அதிகரித்து காணப்படும். 40 முதல் 50 கிலோமீட்டர் வரை தரைக்காற்று இருக்க வாய்ப்புள்ளது. நாளை முதல் காற்றின் வேகம் சற்று குறைந்து காணப்படும். ஆனால் வருகிற நாட்களில் தொடர்ந்து யாழ்ப்பாணம் பருத்தித்துறைக்கு காற்றின் வேகம் சற்று தொடர்ந்து தொடர வாய்ப்புள்ளது. வருகிற 20ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 20ஆம் தேதி பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் இன்று சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. 40 முதல் 50 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை நாளை முதல் வங்கக்கடலில் படிப்படியாக காற்றின் வேகம் குறைய வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக வரக்கூடிய நாட்களில் அமைய இருக்கிறது. மேலும் மன்னார் வளைகுடாவில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் இன்று 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
மன்னிக்கணும், 40 முதல் 50 கிலோமீட்டராகவும் இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை தொடர்ந்து வருகிற நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடாவை பொறுத்தவரை ஜனவரி 20ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் சற்று தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. குமரிக்கடலை பொறுத்தவரை 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலை பொறுத்தவரை வரும் நாட்கள் ஜனவரி 21ஆம் தேதி பிறகு காற்றின் வேகம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலை பொறுத்தவரை இன்று ஜனவரி 18ஆம் தேதி காற்றின் வேகம் சற்று அதிகரித்திருந்தாலும் நாளை முதல் காற்றின் வேகம் படிப்படியாக சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கடல் அலையை பொறுத்தவரை இலங்கையில் கிழக்கு பகுதி, அம்பாறை கிழக்கு பகுதி, பனாமா கிழக்கு பகுதி கடல் அலை கொஞ்சம் சீற்றமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. சுமார் 2 முதல் 2.5 மீட்டர் வரை கடல் அலை சற்று உயர்ந்து வரும் என்பதால் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் கடல் அலை கொஞ்சம் சற்று சீற்றமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் குமரிக்கடலிலும் கடல் அலை சற்று சீற்றமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. 2 முதல் 2.5 மீட்டர் வரை கடல் அலை சற்று உயர்ந்து வரும் என்பதால் மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் கடல் அலை சற்று சீற்றமாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வருகிற ஜனவரி 20ஆம் தேதி முதல் கடல் சீற்றம் சற்று குறைந்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.